மறைந்த சீரியல் நடிகர் நேத்ரனுடைய மகள் அபிநயா ரொம்பவே எமோஷனலா பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. தமிழ் சின்னத்திரையில கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கும் மேல பரிச்சயமானவரா இருக்கிறவர் தான் நேத்ரன். விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர பாக்கியலட்சுமி, பொன்னி சீரியல்லையுமே, கலைஞர் தொலைக்காட்சியில ரஞ்சிதமே சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா திடீர்னு எந்த ஒரு சீரியல்லையுமே அவர் காணோம். காரணம், கடந்த 6 மாசமா புற்றுநோயால பாதிக்கப்பட்டு போராடிட்டு வந்தாரு. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிருக்காரு. நேத்ரன் இறப்புக்கு பின்னாடி அவங்களுடைய மகள் அபிநயா ஒரு பதிவுமே போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அதுல உங்களை ஒரு ஹீரோவா பார்க்க இந்த உலகம் தவறிடுச்சு. ஆனா நீங்க எப்பவுமே எங்களுக்கு பிடிச்ச ஒரே ஹீரோவா தான் இருந்திருக்கீங்க. உங்க கனவை நிறைவேற்ற முடியாம போனது உங்க தப்பு இல்ல, நாங்க அதை செய்யறோம்னு தன்னம்பிக்கையோட போஸ்ட் போட்டிருக்காங்க. அபிநயாவோட இந்த ஒரு பதிவுக்கு கீழே ரசிகர்களும் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க.